பொதுவாகவே இன்னொரு கட்சி தலைவரையும் இன்னொரு கட்சி பேரையும் குறிப்பிடாம அவங்கள அட்டாக் பண்றது டிஎம்கேவோட ஸ்டைலா இருக்கும். அந்த டிஎம்கே ஸ்டைலையே விஜய் இன்னைக்கு ஃபாலோ பண்ணியிருக்கிறாரு. டிஎம்கே அப்படின்ற கட்சி பெயரையும் அந்த தலைவரையும் குறிப்பிடாம அவங்க கட்சியை தோலுரிக்கிற விதமாக ஒரு காட்டமான அறிக்கையை விட்டிருக்காரு. அந்த அறிக்கையில இதுவரைக்கும் அட்டாக் பண்ணாத அளவுக்கு டிஎம்கேவை கடுமையா சாடி இருக்கிறாரு தவெக தலைவர் விஜய். உண்மையிலே இப்படி கடுமையா சாடுற அளவுக்கு விஜய் அவங்க எந்த அளவுக்கு ட்ரிகர் பண்ணாங்க, எதற்காக இப்படி ஒரு அறிக்கையை விட்டார் அப்படின்னு மிகப்பெரிய விவாதம் ஏற்பட்டிருக்கு. விஜய் கட்சி தொடங்குற நாள்ல இருந்து இன்றைய அளவுல இதுவரைக்கும் ஐயா ஸ்டாலினும் சரி, துணை முதலமைச்சரும் சரி விஜய் அப்படின்ற பெயரை குறிப்பிட்டதே இல்லை, இல்லை அந்த கட்சியின் பெயரும் குறிப்பிட்டதில்லை. காரணம் என்னன்றது நமக்கு தெரியும். அவங்களோட பேரை சொல்லிட்டாலோ இல்லை அவங்கள வந்து கிரிட்டிசைஸ் பண்ணி பேசிட்டாலோ அது நமக்கு மிகப்பெரிய நெகட்டிவ் அமைஞ்சிருமோ அப்படின்னு அவங்க எப்பயுமே பேரை சொல்லாம அட்டாக் பண்ணுவாங்க. அவங்க இரண்டாம் கட்ட தலைவர்கள் கூட எங்க அதெல்லாம் ஒரு கட்சி, அங்க அவரெல்லாம் ஒரு தலைவரா, அவங்கள பத்தி எல்லாம் கேள்வி கேட்காதீங்க அப்படின்னு கடந்து போயிருவாங்க. ஆனா இது வரைக்கும் அரசியல் அறிவு இல்லாத நிறைய பேரும் கூட அமைச்சர்களா இருக்கிறாங்க, எதிர்கட்சி தலைவரா இருக்கிறாங்க. ஆனா அவங்க எல்லாரும் விஜயை பார்த்து சொல்றாங்க, விஜய்க்கு வந்து எந்த விதமான அறிவும் கிடையாது, அரசியல் புரிதல் கிடையாது அப்படின்னு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, தொடர்ச்சியாக திமுகவுக்கும் தாவேகாவுக்கும் வார்த்தை போர் நடந்துட்டே இருக்கு. விஜய் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல திமுகவை அட்டாக் பண்ணிட்டாலோ அந்த தலைமையிலிருந்து வந்து ஒரு அட்டாக் திரும்ப வரும். ஆனா விஜய் டிவிகே அப்படின்ற பேரை பயன்படுத்தாம அவங்க பண்ணுவாங்க. இன்னைக்கு அதே ஸ்டைல விஜய் ஃபாலோ பண்ணியிருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு நாளா பார்த்தோம் அப்படின்னா, ரெண்டு மூணு நாள் இல்ல, கடந்த ரெண்டு வருஷமாவே விஜய் வந்து அவங்க எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்றாங்க, அவதூறுகளை கையில் எடுத்திருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியும். இதுவரைக்கும் பொறுமை காத்து வந்த விஜய் இப்போ ஒரு காட்டமான அறிக்கையின் மூலமாக ஒரு தக்க பதிலடியுமே கொடுத்திருக்கிறாரு. மக்களால் அதிவிரைவாக அப்புறப்படுத்தப்பட வேண்டிய ஒரு கட்சி, அந்த கட்சி அந்த அதிகாரத்தை தூக்கி எறியப்படும் ஒரு கட்சி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ரெண்டாவது என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அதிகார மமதையிலே இருக்கக்கூடிய ஒரு கட்சி தான் அந்த கட்சி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எந்த கொம்பனும் எங்களை வீழ்த்த முடியாது அப்படின்னு அதிகார திமிரில் பேசக்கூடிய பேச்சாக முதலமைச்சரின் பேச்சு இருக்கு அப்படின்றத இன்டைரக்டா அட்டாக் பண்ணியிருக்கிறாரு. இப்ப இவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, எந்த இடத்துலையும் திமுக அப்படின்னு குறிப்பிடவே இல்லை. திமுக அறிவு திருவிழா அப்படின்னு ஒண்ணு நடத்துறாங்க. அந்த அறிவு திருவிழாவுல எதை பத்தியும் பேசாம முழுக்க முழுக்க விஜயை சாடி பேசக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக தான் நடத்தியிருக்கிறாங்க. டிவிகே தலைவர் விஜய் சொல்லியிருக்காரு, அறிவு திருவிழா அப்படின்னு பேரை வச்சுட்டு முழுக்க முழுக்க டிவிகேவை திட்டுற ஒரு நிகழ்ச்சியாக தான் அந்த நிகழ்ச்சி இருக்கு. இது மட்டும் இல்லாம டிவிகேவை பத்தியே சிந்திச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு தலைவராக தான் அந்த கட்சியின் தலைவரும் இருக்கிறாரு. அவங்க மூளை முழுவதும் நான் மட்டும் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஒரு ஐம்பது வருஷ பாரம்பரியமுடைய ஒரு கட்சி, கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் கூட ஆகல, அந்த கட்சி தலைவர்கள் இந்த அளவுக்கு உங்களை இறங்கி விமர்சனம் பண்ற அளவுக்கு நீங்க நடந்துக்கிறது உண்மையிலேயே உங்க கட்சி தொண்டர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தலைக்குனிவு தான். ஏன்னா நீங்க பலமுறை சொல்லியிருக்கிறீங்க, திமுக வந்து ஒரு ஆலமரம், ஒரு அரச மரம், புளிய மரம் அப்படின்லாம் சொல்லிட்டு இன்னைக்கு சின்னோண்டு செடியை பார்த்து நீங்க இந்த அளவுக்கு பயப்படுறீங்க அப்படின்றதான் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. விஜய்ன்ற ஒரு தனி மனிதர் கட்சி துவங்குறாரு, ஒரு நடிகர் தான். நம்ம பலமுறை கேள்வி எழுப்பியிருக்கிறோம், நீங்க ஒரு நல்ல ஆட்சி கொடுத்திருந்தீங்க, ஒரு நல்ல அரசியல் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு நடிகர் பின்னாடி யாருமே ஓட போறது இல்லை, உங்களை தேடி எல்லாரும் ஓடி வந்திருப்பாங்க. ஆனா நீங்க நல்ல ஆட்சி கொடுக்கல, மாற்றம் வேண்டும் வேண்டும்னு மக்கள் நம்பி நம்பி ஏமாந்து போய் தான் பல தலைவர்களை நம்பி அந்த தலைவர்கள் எல்லாருமே உங்க கூட கூட்டணி வச்ச விரக்தியில தான் இன்னைக்கு விஜயாவது ஏதாவது நல்லது செஞ்சிட மாட்டாரா அப்படின்னு போராடிட்டு இருக்காங்க. இதனாலதான் விஜய் வந்து இவங்க ஸ்டைலே உங்களை திரும்ப அட்டாக் பண்ணியிருக்கிறாரு. அவர் நினைச்சிருந்தாருன்னா திமுக திமுக தலைவர் அப்படின்னு பேசியிருக்கலாம். எப்படி வந்து கில்லிங் இன் சைலன்ஸ் பாலிடிக்ஸ் அவங்க பண்றாங்களோ அதே போல கில்லிங் இன் சைலன்ஸ் பாலிடிக்ஸை தான் இன்னைக்கு விஜயுமே கையில் எடுத்திருக்கிறாரு. எப்போ ஒரு கட்சி ஆரம்பிச்ச ரெண்டு வருஷ தலைவர் வந்து உங்க கட்சி பேரை சொல்றதுக்கும் உங்க தலைவர் பேரை சொல்றதுக்குமே விருப்பப்படலையோ அப்பயே உங்க கட்சி கீழே போயிடுச்சுன்னு தான் அர்த்தம். உடனே எல்லாரும் கேட்பாங்க, ஏங்க விஜய்க்கு எந்த அரசியல் பக்குவமும் இல்லைங்க, அரசியல் புரிதலும் இல்லைங்க. அப்ப இன்னைக்கு ஆட்சி செஞ்சுட்டு இருக்க முதலமைச்சருக்கும் இதற்கு முன்னாடி ஆட்சி செஞ்ச முதலமைச்சருக்கும் இன்றைய எதிர்கட்சி தலைவருக்கும் அரசியல் புரிதல் இருக்கா? நல்லா யோசிச்சு பாருங்க. விஜய் அப்படின்ற ஒரு நடிகர் கட்சி துவங்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? ஒரு நல்ல ஆட்சி நடந்துட்டு இருந்தா இன்னைக்கு திமுகவை தாண்டி ஒரு கட்சி இருந்திருக்காதுங்க. அன்னைக்கு திமுக ஆட்சி செஞ்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் ஒரு அரசியல் கட்சி வந்து ஆட்சியை பிடிச்சி கஷ்டப்பட்டு போராடி வந்திருக்கிறாங்க. அந்த அந்த கட்சி வந்து நல்ல ஆட்சி கொடுத்திருந்தாங்கன்னா இன்னைக்கு வேற எந்த கட்சியுமே இல்லையே, அதிமுக கிடையாது, வேற எந்த கட்சியுமே இருந்திருக்காது. என்ன மக்கள் என்ன எதிர்பார்த்திருப்பாங்க? ஏங்க திமுகவே நல்ல ஆட்சி கொடுக்குறாங்க, நல்லா வந்து மக்களை பாதுகாப்பா வச்சுக்கிறாங்க, நமக்கு எதுக்குங்க இன்னொரு கட்சின்னு தானே யோசிச்சிருப்பாங்க. நீங்க எல்லாருமே சொல்றீங்க நடிகர் பின்னாடி ஓடுறாங்க, நடிகர் பின்னாடி ஓடுறாங்க அப்படின்னு. நடிகர் பின்னாடி ஓடலைங்க ஐயா, ஓட வச்சது நீங்க தான். உங்களோட அல்சாட்டியும் அட்டூழியெல்லாம் தாங்க முடியாம தான் இந்த திராவிட கட்சிகளை வேண்டாம்னு சொல்லி ஒரு கூட்டம் வந்து சீமானை நோக்கி விஜய் நோக்கி ஓடுது. இப்ப சீமான் கிட்ட இருந்து இன்னொரு கூட்டம் வந்து விஜய் பக்கம் தான் நோக்கி ஓடிட்டு இருக்கு, அது வேற விஷயம். ஆனா ஏன் இந்த இவ்வளவு பெரிய ஒரு புரட்சி ஏற்படுது? ஒரு நடிகருக்கு ஏன் இவ்வளவு கூட்டம் கூடுது? உங்களுக்கு தான் அந்த கூட்டத்தை பார்க்கும்போதே வயிறு எரியுது. அதுக்கான காரணம் யாரு? பிள்ளையார் சொல்லி போட்டது நீங்க தான், அடித்தளம் போட்டது நீங்க தான், விஜய்ன்ற ஒரு நடிகரை கொண்டு வந்து உட்கார வச்சதும் நீங்க தான். அவர் பாட்டுக்கு அவர் நடிச்சுட்டு முந்நூறு கோடி ரூபாய் சம்பளத்தை வாங்கிட்டு போயிட்டு இருந்திருப்பாரு. மக்களுக்கு ஏகப்பட்ட துன்பங்களை கொடுத்துட்டீங்க. அந்த மக்கள் அவருக்கு மிகப்பெரிய வாழ்க்கையை கொடுத்தாங்க. அந்த வாழ்க்கைக்கு நன்றி கடனா இன்னைக்கு மக்களுக்கு அரசியல் செய்யணும்னு அவர் களத்துல வந்து நின்றுட்டு இருக்காரு. அவரை போட்டு தொடர்ச்சி அடி அடி நடிச்சு நீ வந்து எதுக்குமே லாய்க்கு இல்லை, உங்க தொண்டர்கள் வந்து ஒரு தற்குறிகள் அப்படின்னு சொல்றீங்க. இதை தான் உங்க கட்சியில இருக்கக்கூடிய எம்எல்ஏ ஒருத்தர் பேசியிருக்கிறாரு அந்த அறிவு திருவிழாவில், விஜயோட கட்சி தொண்டர்களை தற்குறிகள்னு சொல்லாதீங்க, நம்ம உங்களை அரசியல் படுத்தணும் அப்படின்னு சொல்றாரு. இதை பத்தி ஒரு புரிதலும் கிடையாது. இதனால ஒருத்தர் கேட்டாரு, ஐயா அறுபது ஆண்டு காலம் நீங்க தான் ஆட்சி செஞ்சிருக்கிறீங்க, நாங்க தற்கூரிகளாவே இருந்துட்டு போறோம், விஜய் கட்சி தொண்டர்கள் எல்லாருமே தற்கூரிகள் என்றால் அறுபது வருஷமா எங்களை ஆட்சி செஞ்சது நீங்க தானே, எங்களை தற்கூரிகளை வச்சிருந்தது நீங்க தானா, இதுக்கு பதில் சொல்லுங்கன்னு கேட்கறாங்க. இதுக்கு யாராவது பதில் சொல்லுவாங்களா? துணை முதலமைச்சர் பேசுறாரு, இன்னைக்கு வந்து ஷெட்டு போடுவாங்க தாஜ்மஹால் மாதிரி, அதே போல ஈஃபில் டவர் மாதிரி ஷெட்டு போடுவாங்க, அது எல்லாமே வெறும் அட்டை தான், அது சீக்கிரம் காணாம போயிடும், அதை பார்க்க மக்கள் கூட்டம் கூடுவாங்க அப்படின்னு. ஐயா இப்ப நாம உங்க ஸ்டைலே ஒன்று சொல்றோம், அந்த அட்டையை பார்க்கறதுக்கு கூட மக்கள் கூட்டம் கூடுறாங்க. ஆனா நீங்க எவ்வளவு அட்டைகள் வச்சாலும் சரி, பில்டிங்கை கட்டினாலும் சரி, உங்களை பார்க்கறதுக்கு மக்கள் கூடுறதே இல்லையே. இதுக்கு பத்தி ஏதாவது பதில் சொல்ல முடியுமா? அந்த அட்டைக்கு கூட்டம் கூடுதுல, அதை ஒத்துக்கிறீங்கல்ல, ஆனா உங்களுக்கு அந்த கூட்டம் கூட கூடுறது இல்லையே. அவரோட ரோட் ஷோவையும் பார்த்துட்டோம், உங்களோட ரோட் ஷோவையும் பார்த்துட்டோம், எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு. மக்கள் எங்க வந்து கிளர்ச்சி கொண்டு தாமாக முன் வருகிறார்களோ அங்கதான் புரட்சி ஏற்படுது, அங்கதான் ஒரு நல்ல அரசியல் பிறக்குது. இதுதான் வரலாறு சொல்லுது. நீங்க அரசியல் சரியா பண்ணியிருந்தா இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஒரு தேவை இல்லையே.
எல்லாருக்குமே மாற்றம் இருக்குல்ல. ஐயா விஜயகாந்த் தான் நம்பினாங்க, சீமானா நம்பினாங்க, யாருமே சரியில்லை அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் இன்னைக்கு விஜயை நோக்கி பயணம் பண்றாங்க. உண்மையிலேயே விஜய் சரியில்லையா, விஜயும் தூக்கி போட்டுருவாங்க மக்கள். நீங்க இவ்வளவு தூரம் திரும்ப திரும்ப விஜய் விஜய்னு குத்த குத்த மக்கள் என்ன பண்றாங்கன்னா, இவங்க ஏன் இவ்வளவு கத்துறாங்க, இது வரைக்கும் இல்லாத பதட்டம் ஏன் திமுகவுக்கு இவ்வளவு இருக்கு அப்படின்னு யோசிச்ச ஒரே காரணத்தினாலதான் இன்னைக்கு மக்கள் எல்லாருமே விஜய் பக்கம் திரும்புறாங்க. இவ்வளவு பெரிய துயர சம்பவம் நடந்துச்சு கரூர்ல, அதுக்கப்புறமும் கூட மக்கள் உங்க பக்கம் நிக்கல, விஜய் பக்கம் தான் நிக்கிறாங்க. ஏன்? அந்த கரூர் துயர சம்பவத்தை வச்சு நீங்க மிகப்பெரிய அரசியல் செஞ்சீங்க. அதனாலதான் இப்ப உங்க ஸ்டைலே விஜய் வந்து ரிவீட் அடிக்கிறாரு. எனவே விஜய்ன்ற ஒரு தனி மனிதனை அரசியல் பண்ண விடுங்க. அவர் நல்ல அரசியல் பண்றாரா, நல்ல தத்துவம் வச்சிருக்காரா அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ரிசல்ட்ல தெரியும். ஏன்னா மக்கள் தான் ஆனவனா சொல்லுவீங்களே, மக்கள் தான் எஜமானர்கள், அவர்களது தீர்ப்பை நாங்கள் தலை வணங்குவோம்னு. அந்த மக்கள் தீர்ப்பை நம்ம எல்லாருமே இணைந்து தலை வணங்குவோம். அவங்க ஒருவேளை விஜய் சரியில்லை, விஜய் கிட்ட ஒரு குழப்பம் இருக்கு, தத்துவம் சரியில்லை, அவர் நிலைப்பாடு சரியில்லை அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவரை இப்படி தூக்கி எறிய போறாங்க. இல்ல விஜய் தான் வரணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதை யாராலையும் தடுக்க முடியாது. நீங்க இதுக்கு மேல விஜயை போட்டு நோண்டு நோண்டு நோண்டிட்டு இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு தான் மிகப்பெரிய பேக் ஃபயரா மாறிட்டு இருக்கும். இதை விட மிகப்பெரிய தோல்வியை வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு அப்புறம் திமுக சந்திக்கிறதுக்கு தயாராயிருமோ அப்படின்ற அச்சம் திமுக தொண்டர்களிடையே இருக்கு.
மீண்டும் வருகிறார் குருஜி மகாவிஷ்ணு அவர்கள். இம்முறை யூடியூபில் அல்ல, தனது தனிப்பட்ட தளத்தில் வாரம் ஒரு முறை லென்த்தி வீடியோக்கள் ஆன்லைன் பிரைவேட் கோர்சஸாக அறிமுகம். தவறவிட்ட தெய்வீக குரலை உபதேசங்களாக மீண்டும் கேட்கும் ஓர் அதி அற்புத உன்னத பெரும் வாய்ப்பு. தேர்ந்தெடுக்கப்படும் நபர்களுக்கு சிறப்பு வாய்ப்புகளும் ஆசீர்வாதங்களும் தீட்சையும் காத்திருக்கிறது. இன்றே பதிவு செய்யுங்கள். W W W dot Paramporul foundation dot in.